நான் தோப்புக்கரை இறால் கம்பெனி விஜயகுமார்னு பேர். அம்மான் சீ ஃபுட்டுன்னு இறால் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான், என் தம்பி ராஜா, முத்து, ரவி இவங்கெல்லாம் சேர்ந்து வருஷம் வருஷம் இந்த மகிழி கோயிலுக்கு திருவிழா போது எல்லாருக்கும் அன்னதானம் கொடுப்போன்ட்டு ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு சாப்பாடு நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். இது வந்து நடக்கிறது ஒன்பதாவது வருஷம் நாங்கள் போடுறது. இது எங்களுடைய குலதெய்வம். எங்கள் குலதெய்வத்துக்கு தெய்வத்துக்கு எங்களால் செய்ய முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு உபயம், அவ்வளோதான்.
வருஷம் வருஷம் வர்றீங்கல்ல?
ஆமாம், வருஷம் வருஷம் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி, போன வருஷமும் நாங்கள் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கோம்.
ஓகே. ஆ
இந்த வருஷமும் எடுத்திருக்கோம் உங்களை.
ஆ ஆ
பாருங்கள், வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். எல்லாரும் உங்கள் ஊரில் எல்லாருக்கும் காமிங்க.
ஓகே Okay sir.
ஓகேவா?
வாழ்முனீஸ்வரன் காத்தாயம்மன் ஆலயத்தோட சிறப்பை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடும். மகிழி கிராமத்தில் இருக்கக்கூடிய வாழ்முனீஸ்வரர் காத்தாயம்மன் ஆலயத்தோடைய சிறப்பை இப்போ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தலம் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா, நாகப்பட்டினத்திலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் வழியில் மகிழி அப்படிங்கிற கருங்கண்ணி பாலத்துக்கும் பக்கத்திலேயே இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் போனோம்னா அழகிய மகிழிங்கிற கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் அருள்பாலித்து இருக்கக்கூடிய இந்த தலத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த தலத்தில் வந்து என்ன சிறப்பு இன்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆனி மாதம் மூணாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆண்டுதோறும் வருடாந்திர திருவிழா சிறப்பாக நடைபெறும். இந்த குலதெய்வ வழிபாடு ஆண்டுதோறும் விமர்சையாக செய்யப்படுவதை வழக்கம். நம்ம காலையிலேயே இந்த தலத்துக்கு வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே நிறைய அர்ச்சனை பொருட்கள்லாம் நிறைய கிடைக்கிறத பார்க்குறோம். காலையிலேயே வந்து ஒரு குடும்பம் வண்டியில் வந்து இறங்கியிருக்காங்க. அவங்க ஆசீர்வாதத்தோட இன்னைக்கு இந்த வீடியோவை பதிவிடுறோம். கருங்கண்ணி ஊராட்சி மன்றத்தில் சார்பாக ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், அந்த ஊரக்கூடிய பிரமுகர்கள் எல்லாம் சேர்ந்து அனைவரும் வருங்கன்னு ஒரு பதாகை வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பதாகை வந்து seelan studios சார்பாகவும் பி மகேந்திரன் எம்ஜிஎம்என் ஸ்டார் கட்டுமான பொருட்கள் வாடகைதாரர் உதயமார்த்தாண்டபுரம் அவர்களும், மகிழியில் இருக்கக்கூடிய Arun builders centering materials proprietor P Arun Pandian அவர்களும், மகிழி பந்தல் கான்ட்ராக்டரும் ஊராட்சி மன்ற உறுப்பினருமான திரு டி ராஜேந்திரன் அவர்களும், மகிழியில் இருக்கக்கூடிய ராஜன் ரேடியஸ் அவர்களும், மகிழி ஆட்டோ வால்முனி ஆட்டோ திரு ஆர் கேசவன் அவர்களும் இணைந்து இந்த பதாகைகள் வச்சிருக்காங்க. ஊர் மக்களும் குலதெய்வ வழிபாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஆணி திருவிழாவுக்கு வருக வருக என கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் கோயில் பூசாரி திரு ஐயா கல்யாண சுந்தரம் மற்றும் அறங்காவலர் குழு, எல்லார் சார்பாகவும் இங்கே வைத்திருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து அன்னதான கூடம். இந்த அன்னதானத்து கூடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தா நிறைய பேர் சா உணவருந்தி போயிட்டு இருந்தாங்க. ஆனால் அன்னதான கூடம் பக்கத்தில் கருப்பண்ணசாமி ஆலயம் சிறப்பாக காட்சி அளிக்கக்கூடியதாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கருப்பண்ணசாமி சில பேருக்கு குலதெய்வமாகவும் இருக்கிறத நம்ம கேட்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஆலயத்துக்கு வந்து நிறைய சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ஆலயத்தினுடைய ஒரு பகுதியில் கருப்பண்ணசாமியும் மறுபுறத்தில் வந்து பெரியாச்சி அம்மனும் இருந்து காட்சி அளிக்கிறாங்க. அதோடு சேர்ந்து அருகாமையில் பக்தர்களுக்காகவே சிறப்பாக அன்னதானம் செய்யப்பட்டு வர்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த அன்னதானங்கிறது வந்து யார் செய்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அன்னதான கூடத்தை வந்து ஒருத்தவங்க அமைச்சு கொடுத்துருக்காங்க, கார்த்திக் ராஜா அப்படிங்கிறவங்க. அதுக்கு அடுத்தது வந்து அன்னதானத்தில் வந்து தொடர்ந்து பல ஆண்டுகளாக அன்னதானம் வழங்கிட்டு இருக்காங்க ஒருத்தவங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோப்புத்துறை அப்படிங்கிற ஊர் வேதாரண்யத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த ஊர்லேருந்து அம்மன் சீ ஃபுட்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா திரு விஜயகுமார் மற்றும் ஐயா திரு ராஜா, ஐயா திரு முத்து, ஐயா திரு ரவி அவர்கள் குடும்பத்தோடு நால்வரும் இணைந்து இந்த அன்னதானத்தை வழங்கிட்டு இருக்காங்க. இந்த அன்னதானம் வந்து ரொம்ப தேவையான ஒன்று தான். ஏன்னா இந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிறதுனால மதிய நேரத்தில் பக்தர்களுக்கு வந்து உணவு கிடைக்காம சிரமப்படுறாங்க. அந்த சிரமத்தை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக காலையிலேயே வந்து ஆலயத்துக்கு வழிபட்டு மதியம் செல்லும்போது வெறும் வயிற்றோடு செல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த அன்னதானம் செஞ்சுருக்காங்க. இந்த அன்னதானத்தில் வந்து பொங்கல், அதுக்கு பிறகு சர்க்கரை பொங்கல், அதுக்கு பிறகு சாம்பார் சாதம், அதுக்கு பிறகு தயிர் சாதம், ஊறுகாய், பொரியல், தண்ணி பாட்டில் இதோட சேர்த்து கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு மூவாயிரம் பேருக்கு கொடுக்குறதா அண்ணா சொல்லியிருக்காங்க. இவங்க தான் திரு விஜயகுமார் அவர்கள். இங்கே வந்து தொடர்ந்து ஒம்பது ஆண்டுகளாக அன்னதானம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்களுடைய குலதெய்வமும் இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய வீடியோ பக்கத்தில் நம்ம பதிவிட்டிருக்கிறோம். சாம்பார் சாதம்லாம் மிக நேர்த்தியாக செஞ்சுருக்காங்க. டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்குது. சாமிக்கு படையல் வைக்கிறதுக்காகவே ஒவ்வொன்றையும் பார்த்து செஞ்சுருக்குறோம் அப்படின்னு அவர் சொ குறிப்பிடும்போது சொல்லியிருக்காரு. இதில் வந்து வேலைக்கு வச்சு இதை வந்து மூவாயிரம் பேருக்கு மேலே கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த மூவாயிரம் பேருக்கு வழங்குறது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. அண்ணன் திரு வீரையன் மகிழிலிருந்து நீங்களும் இந்த உணவை சாப்பிடுங்க அப்படின்னு நம்மகிட்ட வந்து கொடுத்தாங்க. சரி, நம்மளுக்கும் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதோட சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நம்மளோட வந்த தம்பியும் ஹரிப்பிரியனும் சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டாரு. அதுக்கு பிறகு ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த ஆலயத்தை வந்து பதினஞ்சு நாள் வந்து காப்பு கட்டினதுக்கு பிறகு முதல் வாரம் காப்பு கட்டி அதுக்கப்புறம் வந்து அப்படியே இருக்கிறது. மராமத்து வேலைகள், உழவார பணிகள்.
ம்.
இப்போ காலையிலேருந்து இந்த கண் திறந்து இப்போ இது நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சாயந்தரம் ஒரு ஆறு ஆறரை மணிக்கு போல் பூங்கரகம் நாகப்பட்டினத்துலேருந்து பூந்தேர் பூங்கரகம் வரும்.
ம்.
அதை எடுத்து முடித்தோடனே தீமிதி நடக்கும்.
சரி.
தீமிதி முடிஞ்சு அப்புறம் சிறப்பு கலை நிகழ்ச்சி இதெல்லாம் நடந்துகிட்ருக்கும். விடிய விடிய நல்லா முறையான கூட்டம் கூடும், நல்லா அருமையாக இருக்கும்.
ம். பழைய ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ எப்படி இருக்குது தலம்?
பத்து வருஷத்துக்கு முன்னாடி இங்கே அந்தளவுக்கு ஒரு இதே கிடையாது, சும்மா சாதாரண இது மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு.
சரி.
இப்போ இந்த கும்பாபிஷேகம் பண்ணி இப்போ எட்டு ஒம்பது வருஷம் ஆகிட்டு, அதுக்கு பிறகு அதனுடைய சக்தி அதிகரித்து இப்போ கடுமையான கூட்டம் வர ஆரம்பிச்சுட்டு முறையாகவும் நல்ல விதமாக நடந்துகிட்டு இருக்கு.
சரி. ஆ. சரி சரி. இங்கே குலதெய்வம் கோயிலுங்கிறதுனால நிறையா கூட்டம் வர்றாங்களா?
அது ஆமாம், குலதெய்வம் நிறைய பேர் இருக்காங்க இந்த வெளியூரில் வெளியூரில் அதாவது இங்கே பக்கத்தில் உள்ளவங்களும் குலதெய்வம் உள்ளவங்களாம் வெளியில் போனதுனால அவங்க அங்கே இருந்துக்கிட்டு ரிலேட்டிவ் வெளியிலேருந்து பாம்பேலேருந்து கூட சமயத்தில் வந்து எல்லாம் நல்லது கெட்டது செஞ்சுட்டு போயிட்டுருக்காங்க அங்கே இருக்கவங்கெல்லாம்.
ஆ, வெளியூரில் நிறையா பேர் இருந்து வர்றாங்களே. ஆ. ஆ. சரி.
அதாவது இந்த திருவிழாவுக்கு வர முடியலனாலும் மற்ற சாதாரண நாள் ஞாயிறு வெள்ளி இது மாதிரி கிழமைகளில் வந்து பெருமுடியாக பூஜை போடுறது கலது நல்லா இதாக செய்கிறாங்க.
ஆ. ஆ. ஆ.
காது குத்தல் முடியிறக்குதல் இதெல்லாம் க கடுமையாக நடந்துடும்.
எல்லா நாளுமே தலம் திறந்துருக்கும்.
ஏன் பூரா நாளுமே திறந்துடும்.
சரி சரி. அதான் நம்மளும் இந்த சேனலில் போடுறதுக்காக தான் வந்திருந்தோம். அப்புறம் அன்னதானம் கொடுக்குறத கேள்விப்பட்டு உங்களையும் பேட்டி எடுத்தாச்சு. ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.
பேசுவோம், அடுத்த வருஷமும் பார்ப்போம்.
seelan studios subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை அமைக்கிறங்க,
வேற சப்.
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அட்டன் பண்ணுங்க.